அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏழு பெரிய நன்மைகள், ஏழு பெரிய அருட்கொடைகள் நமது வாழ்க்கையில் வந்து சேருவதற்கு காரணமாகக்கூடிய ஒரு சின்ன இஸ்ம பற்றி தான் இந்த வீடியோ. இந்த ஒரு திருநாமத்தை நமது வாழ்க்கையில் இந்த ஒரு எண்ணிக்கையில் இந்த நேரத்தில் எல்லாருக்குமே ஓதலாம், எல்லாருக்குமே செய்ய முடியும். எந்த ஒரு முடக்கமும் இல்லாமல் செய்து வரக்கூடிய அற்புதமான ஒரு அமல் இந்த வீடியோல. வல்லமை மிக்க இறைவன் அதற்கு அருட்புரிவானாக. ஆமீன். முதலில் இந்த இஸ்ம நாம் ஓதும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள், அதாவது கிடைக்கக்கூடிய நன்மைகள் உங்களிடம் நான் கூறுகிறேன். முதலில் ரிஸ்க். நமது ரிஸ்கில் அல்லாஹு தஆலா விசாலத்தை ஏற்படுத்துவான். ரிஸ்க்னு சொன்ன உடனே அது உணவு மட்டும் இல்ல, நமது வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் ரிஸ்கில் சேர்ந்ததுதான். எல்லாவற்றிலும் அல்லாஹு தாலா விசாலத்தை ஏற்படுத்துவான். நமக்கு கிடைத்த அனைத்துமே அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து கிடைத்த ஒரு ஔதாரியம் தான். அதாவது நமது வீடு, நமது குடும்பம், நமது பிள்ளைகள், நமது உணவு, நமது ஆடை, நமது வாகனம், நமது குழந்தைகள், குழந்தைகளாகிய செல்வங்கள், அப்படி எல்லாமே, நமது பணம் எல்லாம் அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து நமக்கு வந்ததுதான். அனைத்திலும் இறைவன் நமக்கு விசாலத்தை தருவதை நமக்கு உணர முடியும். நமது பிள்ளைகள், நமது பிள்ளைகளில் அல்லாஹு தாலா அவர்களை நல்ல ஒரு சாலிகான ஒரு பிள்ளைகளாக்குவான். நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் அல்லாஹு தாலா விசாலத்தை ஏற்படுத்துவான். அப்படின்னா சாலிகங்கள் இருக்கக்கூடிய வீடாக மாற்றுவான், முத்தகிங்கள் இருக்கக்கூடிய வீடாக மாற்றுவான், ரஹமத்துடைய மலக்குகள் இருக்கக்கூடிய வீடாக மாற்றுவான், எல்லா ஹயர்களும் நிறைந்த வீடாக மாற்றுவான். நாம் வாழக்கூடிய வீடு அந்த முறையில் ஆக வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு அடியானுடைய கனவும் கூட. அல்லாஹு தாலா அதற்கு அருட்புரிவானாக. ஆமீன். அடுத்தது கணவன் மனைவி, இவர்களுக்கு இடையில், அதாவது அவர்களை கொண்டு நமக்கு கண் குளிர்ச்சி ஏற்படுத்துவான். அதாவது கணவன் மனைவி இடையே கணவனிடத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். மகானான இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு துவா உண்டு, ரப்பனா அப்லனா மின் அஸ்வாஜினா வதுரியாத்தினா குர்ரத அய்ன். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா, இறைவா என் மனைவி, என் பிள்ளைங்க, என் கூட இருக்கக்கூடியவங்க, என் துணை எல்லாவற்றையும் நீ கண் குளிர்மையாக்கிதா ரப்பே. தாய் தந்தையில் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான், அவர்களுக்கு ஆயுட்காலத்தை அதிகரித்து கொடுப்பான். நமது வேலையில் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். வேலையில் பரக்கத் என்றவுடன் நிறைய வேலை கிடைப்பதில்லை. இருக்கக்கூடிய வேலையை அல்லாஹு தாலா எளிதாக்கி தருவான். இருக்கக்கூடிய பிசினஸை அல்லாஹு தாலா எளிதாக்கி தருவான். எளிதானதாக அமையும் என்றால் அந்த வேலைகளை நமக்கு சீக்கிரம் செய்து முடிக்கவும் முடியும். அதிலிருந்து வரக்கூடிய வருமானம், அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அதிகரிக்க செய்யும். குறைந்த நேரத்தில் அதிக லாபத்தை அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தி தருவான். குறைந்த நேரத்திலே அல்லாஹு தாலா அதிக பரக்கத்தை ஏற்படுத்துவான். அல்லாஹு தாலா நமது சம்பாத்தியத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். அடுத்த சிறப்பு, அல்லாஹு தாலா சம்பாத்தியத்தில் மூடி இருக்கக்கூடிய எல்லா கதவுகளையும் திறந்து கொடுப்பான். சம்பாத்தியத்தில் பரக்கத்தையும் ஐஸ்வர்யத்தையும் ரஹமத்தையும் ஏற்படுத்துவான். முசீபத்தை நீக்கி தருவான். எல்லாருக்குமே எப்பொழுதும் சொல்லக்கூடிய ஒன்றுதான் அவருடைய முசீபத்தை பற்றி. ஒண்ணுமே இல்லை கையில, என்னுடைய கரங்களில் ஒன்றுமே இல்லை. நமது வீட்டில் யாராவது ஏதாவது அவர்களுக்கு தேவையானதை கேட்டு வருவாங்க.
நம்மிடத்தில் நமது பர்சில் ஒரு ஐந்து ரூபாயோ அல்லது பத்து ரூபாய் கூட இருக்கலாம். அந்த ஐந்து ரூபாயோ அல்லது பத்து ரூபாயோ எடுப்பதற்கு நமது மனம் வராது. நாம் உடனே அவர்களிடத்தில் கூறக்கூடிய விஷயம், நீங்க அங்க போயிட்டு வாங்க, இல்ல அப்புறம் வாங்க, நீங்க அடுத்த நாள் வாங்க என்று கூறக்கூடியவர்கள் தான். அவர்கள் அப்படியே போயிட்டு வந்தா கூட நம்ம என்ன சொல்லுவோம், நாளைக்கு வாங்க அல்லது இரண்டு நாள் கழித்து வாங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் நமது கையில் ஒரு ரூபாய் தான் இருக்கிறது என்றால் அந்த ஒரு ரூபாய் நமக்கு கொடுக்கலாம். அந்த ஒரு ரூபாயை வாங்கி கொள்ளும் போது அவர்களுடைய முகத்தில் ஒருவேளை அவங்க ஏளனமா நம்மை பார்த்து சிரிக்கலாம். ஆனால் அது ஒரு விஷயமா நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா நமது இதயத்தை பார்க்கிறான், நமது கல்வை அவன் பார்க்கிறான். இறைவனுக்கு தெரியும் என்னுடைய கையில் இதுதான் இருக்கிறது, நான் அதை கொடுத்தேன் என்பது. ஏனென்றால் நீங்க கொடுத்த அந்த ஒரு ரூபாய்க்கு கூட நாளை சொர்க்கத்தில் உங்களுக்கு பெரிய பிரதிபலன் காத்திருக்கிறது. மகானான மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்ததுதான் காரூன். ரொம்ப தரித்திரம் நிறைந்த ஒரு மனிதன். அதாவது ரொம்ப தரித்திரம்னு சொன்னா ரொம்ப முசீபத்து. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கையில் யாராவது ஏதாவது கொண்டு கொடுத்தால் அதிலிருந்து மீதி கிடைப்பதை சாப்பிடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய மனிதன் ஹாரூன். ஒரு முறை மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொன்னாங்க, நபியே, எனக்கு ஒரு ஆடு இருக்கிறது, ஒரே ஒரு ஆடுதான் இருக்கிறது, அந்த ஆடில் பரக்கத் ஏற்பட நீங்க துஆ செய்ய வேண்டும் என்று. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் உடனே கேட்டாங்க, இருப்பதை வைத்து வாழ்ந்தால் போதாதா, அது வேண்டுமா அப்படின்னு. உடனே அவங்க சொன்னது, இல்ல, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், ரொம்ப முசீபத்தில் இருக்கிறேன் என்று. உடனே அந்த நேரத்தில் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்து கொடுத்தாங்க. சரித்திரம் கூறுகிறது, அந்த ஒரு ஆடு குட்டிகளை போட்டது, அந்த குட்டி மறுபடியும் குட்டி போட்டது, அப்படி பெருகி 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 அதிகரித்தது. அப்படி அந்த ஆரூன் பெரிய ஒரு பணக்காரன் ஆனாங்க. முதலில் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து இபாதத்துகளில் ஈடுபட்டிருந்தாங்க, தொழுகையில் ஈடுபட்டிருந்தாங்க. அதிக இபாதத்தில் ஈடுபட்டிருந்த அந்த நபர் பின்பு பணம் வந்தவுடன் பள்ளியில வரமாட்டாங்க, தொழுகைக்கு வரமாட்டாங்க. அதன் பின்பு அவர்களை பார்க்கவே முடியாத நிலையாக இருந்தது. அந்த நேரத்தில் மகானான மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபரை போக சொன்னாங்க. எதற்கு? ஹாரூன் ஏன் பள்ளிக்கு வரவில்லை என்று தெரிந்து கொள்ள. அப்படி தேடி சென்ற அந்த நபரிடம் அந்த ஹாரூன் சொல்லக்கூடிய விஷயம், நான் இப்போ வருகிறேன், அல்ல நாளை வருகிறேன், அல்ல அடுத்த நாள் வருகிறேன் அப்படின்னு நாட்கள் சென்றது. உடனே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் கூறிய வார்த்தைகள், ஹாரூன் இனி பள்ளிக்கு வர வேண்டும் என்று தேவையில்லை, பள்ளிக்கு வர வேண்டாம், ஆனால் ஹாரூனுடைய சம்பாத்தியத்திலிருந்து சக்காத்து கொடுக்க வேண்டும். மூசா நபி கூறிய அலைஹிஸ்ஸலாம் கூறிய இந்த வார்த்தைகள் ஹாரூனுக்கு அவ்வளவு பிடிக்கவில்லை. அதற்கு ஹாரூனுடைய பதில், நான் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த என்னுடைய செல்வத்திலிருந்து அடுத்தவர்களுக்கு கொடுப்பதா, அது எனக்கு முடியாது என்று. அப்படி சொல்வது எந்த ஒரு இடத்திலும் யாருக்கும் கூடாத ஒரு விஷயமாகும். அல்லாஹு தாலா என்ன செய்தான்? அல்லாஹு தாலா ஹாரூனை அவனுடைய சம்பாத்தியத்தை எல்லாவற்றையும் தாழ்த்தினான், எல்லாவற்றையும் இல்லாமல் ஆக்கிவிட்டான். ஹாரூனுடைய சம்பாத்தியம், செல்வம், வீடு, அவனுடைய பணம், அவனுடைய செல்வம், வசதி எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா பூமிக்கடியில் தாழ்த்தி விட்டான். இப்படி சில சம்பாத்தியத்தில் அல்லாஹு தாலா பரக்கத்தை எடுத்து விடுவான். அல்லாஹு தாலா பரக்கத்தை தருவதற்கு நமக்கு சம்பாத்தியத்தில் எல்லா வாசல்களையும் திறந்து தர வேண்டும். சாதல்லாஹு பஸ்தஃபில் இல்ம். அல்லாஹு தாலா நமக்கு அறிவை ஏற்படுத்துவான். எல்லா காரியத்தையும் பற்றி நமக்கு ஒரு அறிவை அவன் ஏற்படுத்துவான். நமக்கு எல்லா காரியத்தையும் பற்றி அறிவு கிடைத்தாலே நாம் வளர்ந்து விடுவோம்.
நமது வியாபாரத்தை பற்றி, நமது பிசினஸை பற்றி எல்லா விஷயங்களையும் நாம் அப்படியே கொண்டு செல்கிறோம். இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் நமக்கு நல்ல ஒரு அறிவு கிடைத்தாலே எல்லா காரியங்களும் ஸ்மூத்தாக நடந்துவிடும். உதாரணத்துக்கு ஒரு மகளை கல்யாணம் செய்து அடுத்த வீட்டிற்கு அனுப்புறாங்க. அதுவரை அந்த மகளுடைய எல்லா தேவைகள் அந்த உம்மா வாப்பா பார்த்து கொண்டாங்க. அந்த வீட்டில் எந்த வேலையும் செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. ஒரு ராஜகுமாரி ராணியை போல அந்த பிள்ளை வளர்கிறது. ஆனா அடுத்த ஒரு வீட்டிற்கு செல்லும் போது, அடுத்த ஒரு நபருக்கு மனைவியாக செல்லும் போது பல கடமைகள் அவளுக்கு இருக்கிறது. அப்போ அந்த பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க, இனி நீ எல்லா விஷயத்தையும் நீ பார்க்க வேண்டும், நல்ல முறையில் இருக்க வேண்டும், அப்போதான் அல்லாஹ்வின் பொருத்தமும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஆனா அந்த இடத்தில் மகளுக்கு சில அறிவுகள் இருந்தால், அவளுக்கு அல்லாஹு தாலா சில விஷயங்களை மனதில் புரிய வைத்திருந்தால், சில விஷயங்களை கற்று, அதாவது அவளுக்கு தெரிந்திருந்தால் அந்த வீட்டில் பரக்கத் ஏற்படுவதற்கு வேற எதுவும் தேவையில்லை. ஏனென்றால் அல்லாஹு தாலா அவளுக்கு கொடுத்திருக்கிறான். என்ன செய்ய வேண்டும் என்பதை அவளுக்கு அல்லாஹு தாலா புரிய வைத்திருக்கிறான். நமது பிள்ளைகளுக்கு நல்ல அறிவுடைய வளர்ச்சி ஏற்படும், நல்ல அறிவுடைய வளர்ச்சி அதிகரிக்கும், விஞ்ஞானத்தில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க, அறிவில் ரொம்ப கூர்மை ஆகுவாங்க. வாழக்கூடிய எல்லாருமே எல்லாமே தெரிந்தவங்க அப்படின்னு கிடையாது, எல்லாமே அவர்கள் படித்துட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்னு கிடையாது. இந்த துனியாவில் வந்த பிறகுதான் சிறிது சிறிதாக ஒவ்வொரு விஷயத்தையும் படித்த பிறகுதான் அவங்க ஆலிமாகவும் அல்ல நல்ல நாலேஜ் நிறைந்த பெரிய ஒரு மருத்துவராகவும் ஒரு இன்ஜினியராகவும் ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க படித்து படித்து சிறிது சிறிதாக தான் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க முன்னேறுவது. அப்போ இதை போல் அல்லாஹு தாலா நமக்கு இல்மை அதிகரிப்பதற்கு காரணமாகிறது இந்த ஒரு திருநாமம். மூன்றாவது, ஃபக்கருடைய வாசல்களை அல்லாஹு தாலா மூடி விடுவான். அதன் பின்பு முசீபத்து, தரித்திரம் என்பது ஏற்படாது. கண்டிப்பாக முசீபத் என்பதை நினைத்து நாம் ஒவ்வொருவரும் பயந்து கொள்ள வேண்டும். நல்ல பணக்காராக இருப்பாங்க, திடீரென்று அவர்களுடைய எல்லாமே தாழ்ந்து விடும், சம்பாத்தியம் எல்லாம் அழிந்து போயிருக்கும், வியாபாரத்தை இழந்து எல்லாவற்றையும் வீடு அனைத்தையும் இழந்து தரையில் தர மட்டத்துக்கு போய்விட்டாங்க. இந்த ஒரு நிலை வராமல் இருக்க இந்த ஒரு இஸ்மு காரணமாகிறது. அல்லாஹு தாலா ஃபக்கீருடைய முசீபத்துடைய வாசல்களை அடைத்து விடுவான். அதே போல் அவனிடத்திலும் அவனது குடும்பத்திலும், அதாவது மனைவி பிள்ளைங்க அவர்களிடத்திலும் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். அதே போல் வ வசாலஹு ஃபீ கப்ரிஹி, இப்போ துனியா என்பது விசாலமாகிவிட்டது, விசாலமாகி கிடைத்து விட்டது. இனி அவனுடைய கபர், அல்லாஹு தாலா நாளை செல்ல இருக்கக்கூடிய அந்த கபரையும் அல்லாஹு தாலா விசாலமாக்கி விடுவான். கபர் முடிந்த பிறகு இனி ஒரு இடம் இருக்கிறது, ஆஹிரத். அவனுடைய ஆகரத்தையும் அல்லாஹு தாலா விசாலமாக்கி விடுவான். நாளை நல்ல ஈமானோடு சந்தோஷத்தோடு முகம் பிரகாசமாக கியாமத்து நாளில் நுழைவதற்கு காரணமாகக்கூடிய ஒரு இஸ்மு. உம்மா வாப்பா அனைத்து சகோதர சகோதரிகளும் இந்த இஸ்மை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அந்த சக்தி மிகுந்த இஸ்மு அல் பாசித், அல்லாஹு தாலாவுடைய சக்தி மிகுந்த ஒரு இஸ்மு. யா பாசிது யா அல்லாஹ், விசாலமாக்கக்கூடியவனே என்னுடைய இறைவன். இந்த ஒரு திருநாமத்தை இருபத்தொன்று தடவை ஓத வேண்டும். இருபத்தொன்று தடவை சீக்கிரம் நமக்கு எளிதாக ஓதி முடித்து விடலாம். யா பாசிது யா அல்லாஹ், யா பாசிது யா அல்லாஹ், யா பாசிது யா அல்லாஹ் என்று இருபத்தொன்று தடவை ஓத அதிக நேரமாகாது. இந்த ஒரு திருநாமத்தை எல்லா ஃபர்லான தொழுகை தொழுதுவிட்டு அதே இடத்திலிருந்து, இப்ப பள்ளியிலிருந்து தொழுதால் அதே இடத்திலிருந்து, சகோதர சகோதரிகள் எந்த இடத்தில் கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறீங்களோ அதே இடத்தில் அமர்ந்து இருபத்தொன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். எப்பொழுதும் நீங்க ஓதக்கூடிய திக்ரு எல்லாம் ஓதிவிட்டு இந்த ஒரு இஸ்மை இருபத்தொன்று தடவை மட்டுமே, இருபத்தொன்று தடவை இருந்து யா பாசித் யா அல்லாஹ் என்று ஓதிக்கொள்ளுங்கள். பலரும் வாழ்க்கையில் ஓதி வெற்றி கண்ட ஒரு இஸ்மாகும் இது. இனி இதற்கு கூடவே நாம் ஓத வேண்டிய ஒரு சலவாத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேல் நாம் ஓத வேண்டிய ஒரு சலவாத், யா பாசித் யா அல்லாஹ் என்கிற திருநாமமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேல் உள்ள சலவாத், இந்த இரண்டையும் சேர்த்து ஓதினால் யா பாசித் யா அல்லாஹ் என்கிற அதனுடைய சிறப்பை நான் இப்போ கூறியிருந்தேன். இனி நமக்கு எல்லாம் கிடைப்பதற்கு காரணமாகிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேல் ஒரு சலவாத்தை நாம் சேர்த்து ஓதினால் நமது வீட்டிலும் நமது பிள்ளைகளிலும் நமது வேலையிலும் நமது அனைத்து காரியத்திலும் அல்லாஹு தாலாவுடைய ஒரு விசாலம் என்பது இரட்டிப்பாகும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஷஃபாத்து நமக்கு கிடைக்கும். அந்த சலவாத் சல்லி வசல்லிம் வபாரிக் யா பாசித் அலா மன் கஃபு பில் ஜூதி பாசித். சல்லி வசல்லிம் வபாரிக் யா பாசித் அலா மன் கஃபு பில் ஜூதி பாசித். அல்லாஹு தாலா இந்த சக்தி மிகுந்த இஸ்மின் மூலமாகவும் இந்த சலவாத் மூலமாகவும் நமது எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவானாக. ஆமீன்.